மேல்மாந்தை கிராமத்தில் குளத்தில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளப்படுது. குளத்தில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளணும்னா அரசு நிறைய விதிகள் வச்சிருக்கிறாங்க. முதல்ல மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையாக அனுமதி வாங்கியிருக்கணும். அடுத்தது எவ்வளவு ஆழத்துக்கு தோன்றோம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. மூணு அடி ஆழம் தான் தோண்டணும், அதை மீறி தோண்டக்கூடாது. அந்த மூணு அடி ஆழத்தை தாண்டி தோண்டப்படுது. அப்புறம் வந்து தோண்டப்படுறது வந்து சமதளமா இருக்கணும். ஏறத்தாழ அதாவது பள்ளங்கள் நிறைய அதிகமாச்சுன்னு சொல்லாச்சுன்னா அதுல மனிதர்கள், ஆடு மாடு போன்ற கால்நடைகள் இறக்க இறப்பதற்கான ஆபத்துகள்லாம் அதுல இருக்குது. இந்த விதிகள்லாம் மீறப்பட்டு சில பேர் வந்து சொந்த லாபத்துக்காக மண்ணை அள்ளுறாங்க. அப்புறம் மண்ணை அள்ளுறதுக்கும் வந்து சில மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி வாங்கியிருந்தாலுமே அது விவசாயம் மற்றும் மண்பாண்டம் செய்யறதுக்கு தான் வந்து அந்த மண்ணை பயன்படுத்தலாம். ஆனா இங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லாச்சுன்னா உப்பளங்களுக்கு பயன்படுத்தப்படுது. இதையெல்லாம் அரசு விதி மீறல். இந்த விதி மீறல்னால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லாச்சுன்னா அள அளவுக்கு மீறி மண்ணை தோண்டும் போது நிலத்தடி நீர் வந்து பாதிக்கப்படும். நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கீழே போகும். நிலத்தடி நீர் வந்து கீழே போகும்போது எதிர்காலத்துல வந்து கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம ஆகும். விவசாயத்துக்கு வந்து தண்ணி இல்லாம போறதுக்கான ஆபத்துகள் இருக்குது. இது மட்டும் இல்ல, இந்த குளத்துல இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் உப்பளம் இருக்கு. நிலத்தடி நீர் கீழே போயாச்சுன்னா உப்பளத்துல உள்ள அந்த உப்பு நீர் குளத்துல வந்து இறங்குறதுக்கான ஆபத்து இருக்கு. அப்ப வந்து நிச்சயமா வந்து அவங்களுக்கு வந்து ஒண்ணு தண்ணி கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அது நல்ல தண்ணியா இருக்காது. அது விவசாயத்துக்கும் குடி தண்ணீருக்கும் ஆஹ் கிடைப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இதனால எதிர்காலத்துல மனிதர்களும் கால்நடைகளும் அந்த பகுதியில் வாழ முடியாத, பிழைக்கவும் முடியாத, வாழ்வாதாரம் பாதிக்கும், வாழவும் முடியாத ஒரு ஆபத்தான சூழ்நிலை அந்த பகுதியில நிலவுது. இதுக்கு வந்து நடவடிக்கை இருக்கணும்னு சொல்லி சிபிஐஎம்எல் கட்சியில இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய சங்கத்தினுடைய சார்பா நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம். என் பேர் முருகன், நான் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்துல.
இல்லை, மண் அள்ளுறது யார் அள்ளுறா? அது
அது அந்த பகுதியில் உள்ளவங்க தான்.
அதான் யார் அது அள்ளுறது யார்?
யார் அள்ளுறா அந்த கலர்? ஆ, முனியசாமியா?
முனிச வாத்தியார்.
முனியசாமிங்கிற.
ஆமாம், அதை கேட்க போன ஒரு சாதாரணவர் வந்து நான் நீங்கள் அவர் வந்து மண் அள்ளக்கூடாதுன்னு வந்து ஸ்ட்ரைக் பண்ணார். தனியாக தனியாக ஒரு ஆளாக. அப்படி வந்து விலகலை அப்படின்னா லாரி வச்சு ஒன்று ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டினாங்க அவர். அவர் பேர் வந்து சித்தப்பா தான், வேலுசாமி. அவர் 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 பின்னணியில் அவர் சாதாரண ஒரு டிரைவர் தான்.
அவருக்கு பின்னணி என்ன, சப்போர்ட் யார் இருக்கா?
அவர் அவர் வந்து இதை பா
அவ்வளோ தைரியமாக வந்து அள்ளுறதுக்கு வந்து பின்னணி இல்லாமல் இருக்க முடியாதுல்ல.
பின்னணியில் ஆளுங்கட்சியோட அந்த ஆளுங்கட்சியோட அந்த இது இல்லாமல் எப்படி கண்டிப்பாக நம்ம ஆளுங்களுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கிளை செயலாளர்கள்லாம் அதில் வந்து உடந்தையா இருக்காங்க.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து முனியசாமி.
சரி.
அந்த கம்மாயில பா பாதி.